Tamil reports நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. சென்னை அண்ணாநகர் சிறுமி பாலியல் வன்கொடுமை வழக்கு பெண் காவல் ஆய்வாளர் மற்றும் அதிமுக நிர்வாகி அதிரடி கைது. கைதாகிய அதிமுக நிர்வாகியை கட்சியை விட்டு தூக்கிய எடப்பாடி. அதிமுகவின் பிரச்சாரத்திற்கு திமுக பதிலடி. சென்னை அண்ணா நகரில் பத்து வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் அதிமுக நூத்தி மூணாவது வட்ட செயலாளர் சுதாகர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதே போன்று அண்ணா நகர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் பணிபுரிந்து வரும் பெண் காவலர் பெண் காவல் ஆய்வாளர் ராஜு என்பவரையும் சிறப்பு புலனாய்வு குழுவினர் கைது செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். குற்றவாளி என கருதப்படும் சதீஷுக்கு ஆதரவாக செயல்பட்ட அதிமுக நிர்வாகி சுதாகரையும் புகார் அளிக்க சென்ற பொழுது தங்களை தாக்கியதாக சிறுமியின் பெற்றோர் கொடுத்த புகாரின்படி காவல் ஆய்வாளர் ராஜு என்பவரையும் சிறப்பு புலனாய்வு குழு கைது செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. சென்னை அண்ணா நகர் பகுதியை சேர்ந்த பத்து வயது சிறுமி கடந்த டிசம்பர் மாதம் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டார். இந்த சம்பவம் தமிழகத்தில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்தது. இது தொடர்பாக பக்கத்து வீட்டு சிறுவன் உட்பட சிலர் மீது சிறுமியின் பெற்றோர் சென்னை அண்ணா நகர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். அப்போது இந்த புகாரின் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படாமல் தங்களை தாக்குவதாகவும் குறிப்பிட்ட சிறுவன் பெயரை நீக்க கூறி போலீசார் தாக்குவதாகவும் பரபரப்பு வீடியோ ஒன்றை சிறுமியின் தாயார் வெளியிட்டார். இது தமிழகம் முழுவதும் பூதாகரமாக வெடித்தது. இந்த விவகாரம் தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து விசாரணை நடத்தியது. மேலும் சிறுமியின் பெற்றோரும் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தனர்.
இந்த வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் அண்ணாநகர் சிறுமி பாலியல் வன்கொடுமை வழக்கை சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டது. இந்த உத்தரவை எதிர்த்து தமிழக அரசு சார்பில் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கை சிபிஐ விசாரிக்க தடை விதித்த நீதிமன்றம் தமிழகம் அல்லாத ஐபிஎஸ் அதிகாரிகள் தலைமையில் சிறப்பு புலனாய்வு விசாரணைக்கு உத்தரவிட்டது. உச்சநீதிமன்றம் உத்தரவுப்படி சென்னை அண்ணாநகர் சிறுமி பாலியல் வன்கொடுமை வழக்கை சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை நடத்தி வருகிறது. இந்த நிலையில் இன்று அதிமுக நூத்தி மூணாவது வட்ட செயலாளர் சுதாகர் என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த வழக்கில் குற்றவாளியாக கருதப்படும் நபரை தப்பிக்க வைப்பதற்காக உதவி செய்தார் என்றும் மேலும் அடைக்கலம் கொடுத்ததாகவும் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதேபோன்று சென்னை அண்ணாநகர் அனைத்து மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் ராஜு என்பவரையும் சிறப்பு புலனாய்வு குழு கைது செய்துள்ளது.
புகார் அளிக்க வந்தவரை தாக்கியதற்காகவும் புகார் மீது சரியான நடவடிக்கை எடுக்காததாலும் காவல் ஆய்வாளர் ராஜி கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட இருவரிடமும் விசாரணை நடந்து வருகிறது. தொடர்ந்து இருவரும் எழும்பூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். இதில் வரும் இருபத்தி ஒன்னாம் தேதி வரை இருவரையும் நீதிமன்ற காவலில் சிறையடைக்க எழும்பூர் எழும்பூர் நீதிமன்ற மஜிஸ்திரேட் ராஜலட்சுமி உத்தரவிட்டார். மேலும் இந்த வழக்கில் யார் யார் தலைமறைவாக இருக்கிறார்கள் என்றும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கவும் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதற்கிடையே சிறுமி வன்கொடுமை விவகாரம் தொடர்பான வழக்கு இன்று ஜனவரி எட்டாம் தேதி நீதிபதிகள் ஆர் சுப்பிரமணியன் மற்றும் சி குமரப்பன் அமர்வு முன் விசாரணைக்கு வர உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த வழக்கில் குற்றவாளியை காப்பாற்ற அதிமுக நிர்வாகி சுதாகர் கட்ட பஞ்சாயத்து செய்ததாகவும் சிறுமியின் குடும்பத்திற்கு பணம் பெற்று தருவதாக பேரம் பேசியதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த குற்றவாளிக்கு அதிமுக வட்டச் செயலாளர் சுதாகர் அடைக்கலமும் கொடுத்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைதான அதிமுக வட்டச் செயலாளர் சுதாகர் கட்சி பொறுப்பிலிருந்து நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். தென் சென்னை வடக்கு மாவட்ட நூத்தி மூணாவது வட்டச் செயலாளர் சுதாகரை கட்சியின் அடிப்படை உறுப்பினர் உட்பட்ட அனைத்து பொறுப்பிலிருந்தும் நீக்கியதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உத்தரவிட்டுள்ளார். இது குறித்து எடப்பாடி பழனிசாமி வெளியிட்ட அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்ததாவது: அதிமுகவின் கொள்கை குறிக்கோள்களுக்கும் கோட்பாடுகளுக்கும் முரணான வகையில் செயல்பட்டதாலும், கட்சியின் சட்டத்திட்டங்களுக்கு மாறுபட்டு கட்சியின் ஒழுங்குமுறை குலையும் வகையில் நடந்து கொண்டதாலும், கட்சியின் கண்ணியத்திற்கு மாசு ஏற்படும் வகையில் கட்சி கட்டுப்பாட்டை மீறி கழகத்திற்கு களங்கமும் அவப்பெயரும் உண்டாக்கும் விதத்தில் செயல்பட்ட காரணத்தினாலும் தென்சென்னை வடக்கு மாவட்டம் அண்ணாநகர் மேற்கு பகுதியை சேர்ந்த சுதாகர் இன்று முதல் கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பு உட்பட அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் நீக்க வைக்கப்பட்டிருக்கிறார். தொண்டர்கள் யாரும் இவருடன் எவ்வித தொடர்புகள் வைத்துக் கொள்ளக்கூடாது என்றும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் கடந்த ஒரு வாரமாக சென்னை முழுவதும் அதிமுக சார்பில் யார் அந்த சார் என்ற போஸ்டர் ஒட்டப்பட்டு இந்த பிரச்சாரம் மிக தீவிரமாக நடந்து வருகிறது. சென்னை அண்ணா பல்கலை மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைதான ஞானசேகருடன் இன்னொரு நபருக்கு தொடர்புள்ளதாக விசாரணை செய்யப்பட்டு வருகிறது. அந்த குற்றவாளியின் தொடர்பிலிருந்த மற்றொரு நபர் யார் என போலீசார் விசாரணை செய்து வருகிறனர். போலீசார் பதிவு செய்துள்ள எஃப் ஐ ஆரில் அந்த ஆள் தனியாக செய்யவில்லை என்று பெண் வாக்குமூலம் கொடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் இந்த வழக்கில் குற்றவாளியாகிய ஞானசேகரன் சார் என்று ஒருவரிடம் பேசியதாக புகார் வைக்கப்பட்ட நிலையில் யார் அந்த சார் என்று கேட்டு அதிமுக சார்பில் போஸ்டர்கள் அடிக்கப்பட்டு ஒட்டப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட அதிமுகவை இந்த பிரச்சாரம் தூக்கத்திலிருந்து எழுப்பியுள்ளது. உறங்கி கிடந்த அதிமுக தொண்டர்கள் திமிரி எழுந்துள்ளன. அதிமுகவை இந்த பிரச்சாரம் லைட் லாம்பிற்கு கொண்டு வந்துள்ளது. இந்த நிலையில் சென்னை அண்ணாநகர் பத்து வயது சிறுமியின் பாலியல் வன்கொடுமை வழக்கில் குற்றவாளிக்கு ஆதரவாக அண்ணா நகரைச் சேர்ந்த நூத்தி மூணாவது அதிமுக வட்டச் செயலாளர் சுதாகர் நேரடியாக மகளிர் காவல் நிலையத்துக்கு வந்து புகார் அளித்த பெற்றோரை மிரட்டியதாகவும் குற்றவாளியை காவல் நிலையத்திலிருந்து அழைத்து சென்றதோடு சிறுமியிடம் நண்பராக பழகிய ஒரு பதினாலு வயது சிறுவனை போலியாக பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைது செய்யும்படி காவல் ஆய்வாளர்களிடம் கூறியதாகவும் மேலும் சிறுமியின் குடும்பத்திற்கு பணம் பெற்று தருவதாக பேரம் பேசியதற்காகவும் அவர் கைது செய்யப்பட்டார். இந்த நிலையில் அதிமுக சார்பாக கடந்த சில நாட்களாக நடத்தப்பட்டு வந்த யார் அந்த சார் என்ற பிரச்சாரத்திற்கு இவன்தான் அந்த சார் என்று திமுக புதிய பிரச்சாரம் ஒன்றை கையில் எடுத்துள்ளது. அதிமுக தேடிக்கொண்டிருந்த அந்த சார் யார் என்று திமுக ட்ரெண்ட் செய்து வருகிறது. மேலும் அதிமுகவின் யார் அந்த சார் என்ற கேள்விக்கு திமுக சார்பாக சுதாகரை நோக்கி இவன்தான் அந்த சார் என்று பதிலடி கொடுக்கப்பட்டுள்ளது. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.